Hello everyone, welcome back to Soundarya Job Information. இன்னைக்கு நம்ம ஷேர் பண்ண போகிற ஜாப் அப்படின்னு பார்க்கும்போது தமிழக அரசு வருமான வரித்துறை வேலைவாய்ப்பு. ஸோ அதிலிருந்து வந்திருக்க ரீசன்ட் நோட்டிஃபிகேஷன் 2024 பற்றின ஃபுல் அப்டேட் தான் ஷேர் பண்ண போகிறோம். அதாவது என்ன போஸ்டிங்காக ரிலீஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஜாபை பற்றின நிறைய அப்டேட்ஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இப்போவே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழக வருமான வரித்துறை வேலைவாய்ப்பு நிறுவனத்துலேருந்து தான் ஜாப் வந்திருக்கு. ஸோ ஸ்பெசிஃபிக்காக வந்து என்ன பதவி அப்படின்னு பார்க்கும்போது அட்டனர், அதாவது கேன்டீன் அட்டனர் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கும், அப்போ கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பீரியன்ஸ்டும் ஸோ கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். ஸோ பேசிக் Qualifications அப்படின்றத பார்க்கும்போது 10th தான் அவங்க மெயின் பண்ணியிருக்காங்க. ஏஜ் வந்து 18 ஸ்டார்ட் பண்ணி 25 வரைய இந்த ஜாப்க்கு வந்து அப்ளை பண்ணலாம். இதில் ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க. யூஆருக்கு 13 வருஷமும், ஓபிசிக்கு 6 வருஷமும், இடபிள்யூஎஸ்க்கு 2 வருஷம். ஸோ மொத்த காலி பணியிடமாக 25 வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி அப்படின்னு பார்க்கும்போது 18,000த்தில் ஸ்டார்ட் பண்ணி 56,000 வரை கொடுக்குறாங்க. ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் போக போக சேலரி வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றத ஷுவராக சொல்ல முடியும். ஸோ ஆஃப்டர் இதில் என்னதான் பொசிஷன், 10th படிச்சதாலே ஓகேவா? ஸோ ஏஜ் ரிலாக்ஸேஷனும் சொல்லியிருக்கீங்க. ஸோ மெயினாக அப்படின்னு பார்க்கும்போது எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. எஸ், ஒரு ரைட்டன் எக்ஸாம், அதுக்கு ஆஃப்டர் இன்டர்வியூ ஜாப் வந்து கன்ஃபார்ம் ஆகிடும். ஸோ எக்ஸாம் அப்படின்னு பார்க்கும்போது 100 மார்க் அவங்க வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ எக்ஸாம் நடக்க போகிற பிளேஸ் அப்படின்னு பார்க்கும்போது சென்னை தான். ஸோ ஸ்பெசிஃபிக்காக அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க சென்னையில் தான் இந்த எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. So basic 100 marks, so general knowledge அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து கேட்டகரி கொடுத்துருக்காங்க. 25 25 4ஆக டிவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபுல் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம் எப்போ நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அக்டோபர் 6ஆம் தேதி நடக்கும். ஸோ இந்த ஜாப்க்கு அப்ளை லாஸ்ட் அப்படி அக்டோபர் 1. ஸோ எக்ஸாம் நடக்க போகிறது அக்டோபர் 6. ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து 1 மந்த்தில் இந்த ஷெடியூலை முடிச்சாகணும். ஸோ எக்ஸாம்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணுறதுக்கு சில வெரிஃபிகேஷன்லாம் கேட்குறாங்க. PAN card, Aadhaar card, driving licence, voter ID அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கு ஆஃப்டர் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய வெப்சைட் அப்படின்னு பார்க்கும்போது tnincometax.government.in. So இந்த வெப்சைட்டில் தான் நம்ம அப்ளை பண்ண போகிறோம். ஸோ ஸ்டார்டிங்கில் அந்த வெப்சைட் போனதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ரெக்யூமெண்ட்டாக கேன்டீன் அட்டண்டர் தான் இருக்குது. ஸோ அப்ளை பண்ணால் ப்ராசஸிங் ஓவர் தான். ஸோ பேசிக் வந்து இந்த மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் மட்டும் நம்ம அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த ஜாப் ஓகேவாக இருந்துச்சுன்னா மிஸ் பண்ணாமல் வந்து அட்டன் பண்ணுங்கள். இதை பற்றின எந்த வித டவுட்டாக இருந்தாலும் கமெண்டில் கேளுங்க. டிஸ்கிரிப்ஷனில் ஃபுல் லிங்க் இருக்குது.